அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to N B vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி சாஸ் ரெண்டு ஸ்பூன், சோயா சாஸ் ஒன்றரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன், சில்லி ஃப்ளாக்ஸ் கால் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். கோழி ஒரு கிலோ, வெங்காயம் மூணு, முட்டைக்கோஸ் பாதி, கேரட் அஞ்சு, குடைமிளகாய் ஒன்று, சமையல் எண்ணெய் ஒரு கரண்டி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன், முட்டை அஞ்சு சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம், அதை ஊற வச்சுக்கோங்க. ஒரு கிலோ கோழி எடுத்திருக்கோம், அதை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, கட் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்படி மசாலா போட்டு போயிட்டோமோ அந்த மாதிரி போயிட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரிசி வந்து வேக வச்சுக்கலாம். ரைஸை தொண்ணூறு சதவீதம் வெந்தால் போதும், ரொம்பவும் வேக தேவையில்லை. க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, வெந்துருச்சு. தொண்ணூறு சதவீதம் தான் வெந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து காய்கறிலாம் போட்டு கிண்டுறதுனால நம்மளுக்கு இந்த இந்த பதத்தில் வெந்தால் போதும். இப்போ சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ரைஸ்க்கு செய்யும்போது கொஞ்சம் நல்லாவே சிக்கன் பீஸ்லாம் நல்லாவே கிடக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட வந்து முட்டைக்கோஸ் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட கேரட் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட குடிமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட முட்டையை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, மசாலாவெல்லாம் போய் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ரைஸ் அடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது கூட பெப்பர் தூள், சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லாவே கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட சிக்கனையும் போட்டுக்கலாம். இது கூட புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்து சேரும். Okay, tata, bye bye.